sangar இயக்கத்தில் raamsaran நடிப்பில் GameChanger படம் பல வருடங்களாக உருவாகி வந்தது. ஒரு வழியாக வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் நிலையில படத்தின் ப்ரமோஷன் தற்போது நடந்து வருகிறது. அதிலும் இந்த முறை sangar ப்ரமோஷனில் தீயாக கலந்து கொண்டு வருகிறார். ஏனென்றால் இந்தியன் 2 படம் எதிர்பார்த்த அளவிற்கு வசூல் சாதனை புரியவில்லை. அது மட்டுமின்றி sangar இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்டேட் ஆகவில்லை என்று கமெண்டும் இருந்தது. அதனாலேயே GameChanger படத்தை அவர் பெரிதும் நம்பியிருக்கிறார். ஆனால் அதற்கு ஆப்பு வைக்கும் வகையில் புளுசட்டைமாறன் தற்போது ஒரு ட்வீட் போட்டுள்ளார். அதில் இப்படம் vijaykanth நடித்த Thennavan படத்தின் காப்பி என தெரிவித்துள்ளார். ஏனென்றால் GameChanger படத்தின் கதை என்னவென்றால் IAS அதிகாரிக்கும் ஆளுமை மிக்க அரசியல்வாதிக்கும் இடையே நடக்கும் மோதல்தான். அப்படித்தான் Thennavan படத்தில் தேர்தல் ஆணையருக்கும் முதல்வருக்கும் நடக்கும் மோதல்தான் கதைக்கரு. கிட்டத்தட்ட இரண்டு படங்களும் ஒரே மையக்கருதான். ஏற்கனவே vijaykanth இன் சத்திரியன் தெறி படமாக வெளிவந்தது. ராஜதுரை படத்தை காப்பி அடித்து கோட் படம் வந்தது. அந்த வரிசையில் GameChanger இணைந்துள்ளது. இப்படி கேப்டன் படத்தை வைத்து வேற வேற கலரில் படம் காட்டுறாங்க என புளுசட்டைமாறன் கடுமையாக விமர்சித்துள்ளார்.